Dindigul மாவட்டம் ஆத்தூர் அருகே பெருமாள் கோவில் பட்டியில் காளியம்மன் கோவில் முன்பு உள்ள நிலத்திற்கு உரிமை கோரி இரு சமுதாயத்தினர் ஒருவரை ஒருவர் கட்டைகளால் தாக்கிக் கொண்ட சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முருகேசன். வணக்கம் முருகேசன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவுக்கு உட்பட்ட பெருமாள் கோவில்பட்டியில் பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பெருமாள் கோவில்பட்டியில் அமைந்துள்ள காளியம்மன் கோயில் முன்பாக இன்று காலை அமைக்கப்பட்டிருந்த கற்களை ஒரு தரப்பினர் அங்கு ஊன்றியிருந்த கற்களையும் பிடுங்கி எறிந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அங்கு இருந்த மற்றொரு அமைப்பினரான இதனை தட்டி கேட்டதாக தெரிகிறது. ஏற்கனவே இந்த இடத்தில் பல்வேறு பிரச்சனை காரணமாக பல்வேறு வருடங்களாக இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு அந்த நிலையில் இன்றைய தினம் போலீசார் முன்னிலையில் ஒரே ஒருவர் கட்டைகளை மற்றும் கற்களை வீசி தாக்கிக் கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் முத்துராஜ், கணேசன், மணி மற்றும் தினேசன் உள்ளிட்ட 4 பேர் படுகாயமடைந்து திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரு தரப்பினர் மோதிக்கொண்ட சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். தொடர்ந்து பெருமாள் கோயில்பட்டியில் போலீசார் குவிக்கப்பட்டு பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகிறது.
நன்றி முருகேசன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.